இப்ப நீங்க ஏசு கிட்ட வந்துட்டீங்க நீங்க அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டீங்க கத்தர் உங்களை ஆசிர்வதிக்கிறார் நீங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கறீங்க நிறைய காரியங்கள் செய்யுங்க ஆனா உங்க வாஞ்ச எதுவா இருக்கும் தெரியுமா இதல்ல தேவ வெளிப்படும்படிக்கு எனக்கு ஒரு சரீரத்தை கத்தர் செய்யறாரு அந்த சரீரத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே அந்த சரீரம் எப்படி இருக்கும் அந்த சரீரத்துடைய அமைப்பு எப்படி இருக்கும் அதை நான் பார்க்கணும் இத தான் பவுல் சொல்றாரு பரதேசிக்கு போயிட்டு அவருக்கு நியமிக்கப்பட்டதை அவர் பார்த்துட்டேன் வந்துட்டு சொல்றாரு எனக்கு கொண்டு நியமிக்கப்பட்டிருக்கிறது அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன் எனக்கு ஒன்று வச்சுக்கா ஆண்டவர் அதுதான் எனக்கு அந்த அட்டென்ஷன் அது மேல இருக்கு எனக்கு அதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் அது முதல்ல அந்த ஆசை உங்களுக்கு வரணும் உங்களுடைய ஆசை முழுக்க முழுக்க இந்த அழிகிற சரீரத்தை காப்பாற்றுவதிலேயே இருக்குது சரி எழுபது பலத்தின் மிகுதி நாள் எண்பது அதுக்கு மேலே இதை காப்பாற்ற முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது இந்த சரீரத்து மேலே இவ்வளவு வாஞ்சு இருக்குது இதை நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கிறது குறைய சொல்லல இதை நீங்க நல்லா ஆக்டிவா வச்சுக்கோங்க நல்லா சாப்பிடுங்க அதை பத்தி நான் சொல்லுங்க இதே ஆலயம் இதை நீங்க செய்ய வேண்டியதா இருக்கு ஆனால் இது மேலே கண்டிப்பா அழியும்னு தெரிஞ்சு இது மேல உங்களுக்கு இவ்வளவு இருக்கு இன்சூரன்ஸ் போடுறீங்க ஒருவேளை எனக்கு அறுபது வயசுல உடம்பு சரியாம போனா எழுபது வயசு கிட்லி ஃபெயிலியர் ஆனா எழுபத்தஞ்சு வயசுல எனக்கு ஏதாவது ஒன்னு நடந்தா அப்படின்னு போட்டு வச்சுக்கீங்களா அப்ப இந்த சரியத்து மேல உங்களுக்கு இவ்வளவு ஒரு வாஞ்சையும் ஒரு என்ன சொல்றது ஒரு பிரிகாஷனும் இருக்குது உங்க வரப்போற சரியத்து மேல உங்களுக்கு ஏதாவது இருக்குதா அதை பத்தி ஏதாவது ஒரு விஷன் ஆகுது இருக்கா அது மேல ஒரு விருப்பம் இருக்கா பாக்கணும் ஒரு ஆசையாவது இருக்கா இல்ல அந்த எண்ணமாவது தோணுதா